முருகா, போதும் நான் அனுபவித்த பிரச்சனைகள், இதற்கு மேலும் எனக்கு தாங்க சக்தியும் இல்லை, மனதில் வலியும் வலிமையும் இல்லை. மனதின் வலிகள் தான் அதிகமாக இருக்கின்றது. மேலும் மேலும் சோதனையை கொடுத்து என்னை பலவீனமாக்காதே என்று நீ கூறுகின்றாய். ஆனால் சோதனைகளை கொடுத்து உன்னை வலிமைதானே ஆக்கி கொண்டிருக்கின்றேன். வலிமையை பெறுவதற்கு தானே அத்தனை சோதனையும். உடல் மென்மையாகவே வைத்திருக்கும் பட்சத்தில் ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு உடலானது எந்த ஒரு உழைப்பையும் கொடுக்காமல் இன்பத்தை அனுபவிக்க முடியுமா? உழைக்கும் பொழுதுதான் அந்த உடலானது மேலும் மேலும் வலிமையை பெறும். உழைப்பே இல்லாத உடம்பு என்பது வீண்தானே, அது பலத்தை இழக்கதான் செய்யும். அப்படிதான் வாழ்க்கையும். சோதனைகளே இல்லாத வாழ்க்கையும் பலத்தை இழந்துவிடும். சோதனைகள் ஆங்காங்கே கொடுக்கப்பட்டால்தான் உன் வாழ்க்கை ஒரு பலத்தை பெறும், வலிமையை பெறும். உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற அந்த பிரச்சனைக்கு நான் முடிவு கட்டுவேன். முடிவு காலம் அந்த பிரச்சனைக்கு வந்து விட்டது. எப்பொழுது தீரும், எப்பொழுது முடியும், இதிலிருந்து எப்பொழுது நான் வெளிவருவேன், எப்படி இது எல்லாம் நடக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். அழகாக நொடி பொழுதில் உன்னை அதிலிருந்து விடுவித்து நல்ல மாற்றத்தை நான் கொடுப்பேன். இனி நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய் என்பது மட்டும் உறுதியான என்னுடைய வாக்கு. மகிழ்ச்சி குறைய வாய்ப்பே இல்லை. குறை ஏதும் இல்லாமல் தான் நான் உன்னை, இந்த குமரன் நான் உன்னை வாழ வைப்பேன். குறைகளற்ற வாழ்க்கை கிடைத்து விட்டது முருகா, நீ சொன்னது பலித்து விட்டது என்று என் ஆலயத்திற்கு நீ ஓடி வந்து என்னை சந்திப்பாய். நீ செய்த அபிஷேகங்களும் அர்ச்சனைகளும் வழிபாடுகளும் நீ சொன்ன மந்திரங்களும் எனக்கு கிடைக்காமல் இல்லை. அனைத்தையும் நான் பெற்றுக்கொண்டு மகிழ்ந்தேன். நீயும் நன்மைகளை இனி பெற்றுக்கொண்டு மகிழ்வாய். அப்பனே முருகா, என்னை காப்பாற்றி கை கொடு என்று உன்னுடைய அந்த அழுகுரல் என் செவிகளில் கேட்காமல் இல்லை. உன்னுடைய கண்ணீர் எதற்காக வருகின்றது என்று அதன் ஆழத்தை புரிந்து அதை சரி செய்ய நினைப்பவன் நான். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு நீ உன் நிலையை தாழ்த்தி கொண்டு இருக்கின்றாய். பணிவு என்கின்ற பெயரில் பிறருக்கு அடிமை போல நீ வாழுகின்றாய். அவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்தே ஒரு சில செயல்களை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. பிறர் என்ன நினைத்தால் என்ன, நாம் இறைவனுடைய குழந்தை, நாம் செய்யும் செயல்கள் இறைவனுக்கு தெரிந்தால் போதும் என்று நினைப்பவன் வாழ்க்கையில் முன்னேறுகின்றான். தவறே செய்யாமல் அந்த தவறு செய்தது போல நீ சித்தரிக்கப்பட்டு கொண்டு இருந்து ஒரு வளையத்திற்குள் நீ சிக்கிக்கொண்டு தவிப்பதை இப்பொழுது நான் பார்க்கின்றேன். ஆனால் நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று உன்னுடைய மனசாட்சிக்கு தெரிந்திருக்கும் பொழுது நீ தைரியமாக அந்த கட்டுக்குள்ளிருந்து வெளிவந்து உன் இலக்கை நோக்கி பயணம் செய்ய வேண்டும்.
உன்னுடைய பயணம் மாபெரும் வெற்றி பயணமாக இருக்கும் என்று இந்த முருகன் இப்பொழுது ஒரு அடையாளத்தை கொடுப்பேன். உனக்கு பெரிய வெற்றி கிடைக்கப் போவதற்கான அடையாளம்தான் நீ இப்பொழுது இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருப்பதற்கான அர்த்தமும் கூட. சாதாரணமாக எல்லோராலும் என்னுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை வாக்காக கேட்டுவிட முடியாது. நம்பிக்கை அதிகமாக இருப்பவர்களுக்கு, பொறுமை வாழ்க்கையில் அதிகமாக இருப்பவர்களுக்கு தான் நல்ல விஷயங்களும் நடக்கும். அந்த வகையில்தான் இப்பொழுது நீ என் வாக்கை கேட்பது. மகிழ்ச்சி என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்க வேண்டும் என்று இந்த முருகன் என்றோ முடிவெடுத்து விட்டேன். அதற்கான வேலைகள் இவ்வளவு காலம் நடந்தது. இப்பொழுது அந்த வேலைகள் முடிந்து அந்த நன்மை பரிசாக உன் கரங்களில் கிடைக்கும். பெற்று பெற்று இனி நீ மகிழக்கூடிய காலகட்டம்தான். நல்லது நடக்கும்.